திருவள்ளூர் மாவட்டம் தொடுகாடு ஊராட்சி மன்ற தலைவர் தகுதி நீக்கம், அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. திருவள்ளூர் மாவட்டம் தொடுகாடு ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பல்வேறு நிகழ்வுகளில் தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் தெரிவிக்கப்பட்டுள்ள ஊராட்சி மன்ற தலைவருக்கு விதிக்கப்பட்ட சட்டப்படியான கடமையிலிருந்து தவறியதாகவும் ஊராட்சிக்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியது மற்றும் அரசு விதிமுறைகளையும் சட்ட விதிமுறைகளையும் மீறி தன்னிச்சையாக செயல்பட்டது நிரூபணமாவதால் தொடுகாடு ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவராக செயல்பட்டால் ஊராட்சிக்கு பெருமளவு நிதி இழப்பு ஏற்படுவதுடன் தனது அதிகாரத்தினை மேலும் துஷ்பிரயோகம் செய்வார் என்பதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு பிரிவு இருநூற்று ஐந்து பதினொன்றில் ஊராட்சிகளின் ஆய்வாளர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தினை பயன்படுத்தி தொடுகாடு ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனை ஊராட்சி மன்ற தலைவர் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் தொடுகாடு ஊராட்சியில் ஒன்பதாவது உறுப்பினர்கள் ரிப்பீட் மேலும் தொடுகாடு ஊராட்சியில் ஒன்பதாவது வார்டு உறுப்பினர்கள் உள்ள நிலையில் ஆறாவது வார்டு உறுப்பினர்கள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு எதிராக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் பதினைந்து கேள்விகளுக்கு பதிலளிக்கும்படி தொடுகாடு ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசனுக்கு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் தொடுகாடு ஊராட்சி மன்ற தலைவரிடமும் வார்டு உறுப்பினர்களிடமும் திருவள்ளூர் வட்டாட்சியர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் விசாரணை நடைபெற்ற நிலையில் தொடுகாடு ஊராட்சி மன்ற தலைவரை தகுதி நீக்கம் செய்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே தாமரைப்பாக்கம் உள்ளிட்ட சில ஊராட்சிகளில் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக ஊராட்சி மன்ற தலைவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் நிர்வாகியாக உள்ள தொடுகாடு ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது பரபரப்பு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.